தொடர்ந்து பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டு வராங்க. இன்னைக்கு காலையில் கூட மதுராந்தகம் ரயில் நிலையத்தில் ஒரு பெண் வந்து பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டாங்க.
இந்த தொடர்ந்துங்கிற வார்த்தையை நீங்க கொஞ்சம் கவனமா கையாளணும். ஏன்னா மாண்புமிகு முதலமைச்சர் இல்லை அதற்குரிய அதிகாரிகள் அத்தனை பேரும் உடனடியாக குற்றங்கள் நடந்துவிட்டால் நாங்கள் அதை ஒருபொழுதும் மறுப்பதில்லை, அதிலிருந்து ஓடி ஒளிவதில்லை. யார் குற்றவாளியோ அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள், முறையான விசாரணை நடக்கின்றது.
ஓகே மேடம், இது பெண்களுக்கு வந்து இது இந்த ரேபிடோ உள்ளிட்ட விஷயம் என்ன மாதிரி பாதுகாப்பு அம்சம் வந்து இப்போ முன்னேற்றப்பட்டது? ஏன்னா நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான சம்பவம் சென்னையில் உள்ளிட்ட, ஏன்னா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அங்கே கூட ஒரு பெண்ணுங்க நடந்திருக்கு. ஸோ இதில் பாதுகாப்பு அம்சங்கள் என்ன மாதிரி பெண்களுக்கு வந்து இவங்க சார்பாக ஏற்பாடு?
இவங்க சார்பா வந்து ட்ராக்கிங் வச்சிருக்கிறாங்க. They are accessible online 24/7 வந்து இந்த ஆர்கனைசர்ஸோட அவங்க தொடர்பில் இருக்கிறாங்க. மொபைல் அந்த கூகுள் மேப் போட்டு அது எங்கெங்க எந்தெந்த எண்கள் எங்கே செல்கின்றன என்பதை அவர்கள் அந்த மையத்திலே இருந்து கண்காணிக்கின்றார்கள். ஸோ எனி டைம் எமர்ஜென்சிக்கு அவர்கள் கூப்பிடுகின்ற வாய்ப்பு இருக்கின்றது. அதுபோக எந்த இடத்திலும் அவர்கள் காவல் நிலையத்தை அவர்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த ட்ராக்கிங் சிஸ்டம் ஜிபிஎஸ்ல வந்து ட்ராக்கிங் சிஸ்டம் அந்த numbers are registered. Once the customer gets in அவங்க அதை உடனே அங்கே தெரிவிச்சிடுறாங்க.
Okay
So it's safe for all the women and it is doubly monitored.
Okay, அதே போல இப்போது வருகின்ற ஆட்சி வருகிற நிதி அந்த பெண்களுக்கு என்ன மாதிரியான திட்டங்கள் வந்து மீண்டும் கொண்டு வரப்படுது தமிழக அரசு?
வருகின்ற
இல்லை வருகிற நிதியானது என்ன மாதிரி திட்டங்கள் வந்து பெண்களோட மேம்பாட்டுக்கு தமிழக அரசால கொண்டு வரப்பட உள்ளது? ஏற்கனவே நிறைய திட்டங்கள் இருக்கு, மேலும் முன்னேற்றத்துக்கு உண்டான திட்டங்கள் என்ன மாதிரி திட்டங்கள் வந்து தமிழக அரசு முன்னேற்ற?
tamilnadu அரசாங்கம் பெண்களுக்காகத்தான் விடியல் பயண திட்டம், புதுமை பெண் திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், இப்படி ஏகப்பட்ட திட்டங்களை ஆட்சி ஆரம்பித்ததிலே இருந்து பெண்களுடைய கல்வி பொருளாதார உயர்விற்கு அளிக்கின்றது. ஆனால் மத்திய அரசாங்கம் தான் நாரி சக்தி நாரி சக்தியை முன்னேற்றுகிறோம் என்றெல்லாம் சொல்லிவிட்டு பெண்களுக்கு மிக குறிப்பாக சொல்லப்போனால் நீங்கள் SSA Samagra Shiksha Abhiyan திட்டத்திற்கு எங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற கல்வி உதவித்தொகையை 2000 கோடிக்கு மேல் இருக்கின்ற உதவித்தொகையை தாருங்கள் என்னும் பொழுது மத்திய அரசாங்கம் என்ன பதில் சொல்கின்றது? NEPல கையெழுத்து போட்டாதான் கையெழுத்து தருவோம். 30,000 ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியவில்லை. அந்த 30,000 ஆசிரியர்களில் சரிபாதி பெண்கள், சரிபாதி பெண்கள் முழுவதும் மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இப்ப நாரி சக்தி நாரி சக்தின்னு சொல்லிட்டு நிதி கொடுக்காத ஒன்றிய அரசிடம் சென்றுதான் நீங்கள் இப்ப என்ன திட்டத்தை சொல்லி ஏமாத்த போறீங்கன்னு கேட்கணும். நாங்க அறிவிக்கிற எல்லா திட்டத்தையும் நிறைவேற்றுகின்றோம்.
ஓகே மேடம், கடைசி கேள்வி மேடம். ஒன்றும் இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தொகுதி மறுசீரமைப்பு கூட்டம் வந்து தமிழ்நாடு அரசு சார்பாக முதல்வர் சார்பாக நடந்துட்டு இருக்கு. இதில் bjp, நாம் தமிழர் கட்சி, அப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் கலந்துருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் எடுத்திருக்கின்ற மிக மிக முக்கியமான முயற்சி. அவர் மிக அழகாக சொன்னார், இதில் அந்த கட்சி இந்த கட்சி என்றில்லாமல் தமிழர்களாக அனைவரும் ஒன்றுபடுங்கள். நாம் அனைவரும் தமிழர்களாக சேர்ந்து எதிர்க்கக்கூடிய பிரச்சனை. தலைக்கு மேல கத்தி டெமோக்ரஸி ஸ்வாட்னு சொல்ற மாதிரி தொகுதி மறுசீரமைப்பு, மக்கள் தொகையின் கணக்கெடுப்பில் அது நடந்தா நமக்கு இருக்கிற 39 9 இடங்கள் 8 இடங்கள் குறைக்கப்படும். இப்பவே 543லயே நம்ம அங்க போய் எழுப்புகிற சத்தம் செவிடன் காதுல ஊதிய சங்கு மாதிரி இருக்கு. இப்ப நமக்கு நாம் மக்கள் தொகை கட்டுப்பாட்டை திறம்பட கையாண்டதால் நாம் தண்டிக்கப்படுகின்றோம். உத்தரப்பிரதேசத்துக்கு 120 சீட் வந்தா, பீகாருக்கு அதை விட கூடுதலாக வந்தால், தென் மாநிலங்களின் உதவி இல்லாமலேயே மத்திய ஒன்றிய அரசாங்கம் ஒன்றை அமைக்க முடியும். அதுதான் அவர்களுடைய திட்டம். அதை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் சரியாக கணித்து அனைத்து கட்சியினரையும் கூட்டம் கூட்டியிருக்கின்றார். அது ஒரு மிகப்பெரிய முயற்சி. MN Rai அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சோசியலிஸ்ட் லீடர், லெனினோட தோளோடு தோள் நின்று அவர்தான் அந்த ரஷ்ய புரட்சிக்கு அவருக்கு உறுதுணையாக மிக உதவியாக இருந்த நண்பர். அவர் 940 தந்தை பெரியாரை சந்தித்து ஹிட்லருக்கு எதிராக மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கினார். அதை ஒத்தது இன்றைக்கு மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த கூட்டம் என்று நான் சொல்லுவேன்.
நன்றி.
மேடம், சிறகுகளை விரித்து பறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கையெழுத்து போட்டீங்க.
That's it, sir. That's it.
நீங்க நிருபர்களை 13 பேர் யாரும் காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு வரல. அதுக்காக ஒரு விஷயத்த சொன்னீங்க. பெண்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் கணவனுக்கும் குழந்தைங்களுக்கு அதோடைய என்ன மாதிரி?
இல்லை, என்ன அப்படின்னா பொதுவா பெண்களுக்கு அது வந்து நம்மளுடைய அடிப்படையில வந்த ஒரு விஷயம்தான். கணவனுக்கும் குழந்தை அதுல தப்புன்னு நான் சொல்லல. ஆனா தங்களை கவனித்து கொண்டு அப்புறம் அவங்கள கவனிச்சாதான், அவங்க நல்லா இருந்தாதான் வீடு வீதி நாடு எல்லாம் நடக்க முடியும். நான் பல பேர்கிட்ட கல்லூரியில வேலை பார்த்த சமயத்துல இருந்து கேட்டிருக்கேன், காலை உணவை பெண்கள் சரியாக எடுப்பதே கிடையாது. ஆனா அவங்க தான் சமைக்கிறாங்க. இவங்க எல்லாருக்கும் அவங்க பேக் பண்ணி கொடுத்துருப்பாங்க, குழந்தைங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஆனா அவங்க 11:30 12 மணிக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிடுவாங்க. அதுக்குள்ள அசிடிட்டி வரும், பசி வரும், எல்லா விதமானது வரும். ஸோ ஆரோக்கியம் முதல்ல அவங்களுக்கான ஒரு விஷயம். இதுல வந்து எந்த குற்ற உணர்ச்சியும் எடுத்துக்க கூடாது. நிறைய பெண்களுக்கு அந்த ஒரு குற்ற உணர்ச்சி, வேலைக்கு போறவங்களுக்கு கணவனை சரியா கவனிக்க முடியல, குழந்தைங்களை சரியா கவனிக்க முடியலங்கிற குற்ற, இதுல குற்ற உணர்ச்சியே கிடையாது. உங்களை நன்றாக கவனித்துக் கொண்டால்தான் நீங்க பல காலத்துக்கு உங்களுக்கு பிரியமானவர்களோடு சேர்ந்து நன்றாக ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஸோ காலை உணவு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள்.
மேடம், இப்போ ஒரு சில இந்த காலகட்டத்துல ஒரு சில
மகளிர் தின வாழ்த்துக்கள். மகளிர் தின வாழ்த்துக்கள். உங்களை நேசியுங்கள், உங்களை காதலியுங்கள், உங்கள் சொந்த காலில் நில்லுங்கள்.
மேடம், இப்ப இந்த காலத்துல ஒரு சில பெண்கள் வந்து தவறான வழிக்கு போறதா சொல்றாங்க. இப்போ ஒரு 2 நாளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கூட கேளம்பாக்கத்துல ஓவர் மது போதையால ஒரு பெண் உயிரிழந்திருக்காங்க, நாக்கு வறண்டு. அதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நீங்க தவறு சரி இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் பொதுவானது. ஆண்கள் தவறான வழிக்கு பெண்கள் தவறான வழிக்குமே நீங்க போகக்கூடாது. தவறான வழி என்பது எல்லாருக்கும் பொதுவான வழிதான். தவறான பழக்கம் என்பது எல்லாருக்கும் தவறான பழக்கம் தான். ஸோ அது உடல் ஆரோக்கியத்திற்கு கேடு என்பதை அனைவரும் உணர்ந்து தங்களை திருத்திக்.
Okay madam.